அன்னைக்கு ஒரு அம்மா சொல்லுது வீட்டுக்காரர்கிட்ட ஏங்க நீங்கள் நூறு வருஷம் வாழணும்னு நினைக்கிறேன் நான் சுமங்கலி விரதம் இருக்கவா வரலட்சுமி விரதம் இருக்கவான்னு நீ எந்த விரதம் இருக்கவானா மௌன விரதம் இரு நான் நூறு வருஷத்துக்கு மேலே வாழ்வேண்ணா நானே ஒருத்தனை கேட்டேன் நீ எந்த சாமியிடா கும்பிடுவேன்னு கல்யாணத்துக்கு முன்னாடியா கல்யாணத்துக்கு பின்னாடியான்னு கல்யாணத்துக்கு முன்னாடி எடுறா எந்த சாமியிடான்னு கந்த சாமியை தான் கும்பிடுவேன்னா சரி கல்யாணத்துக்கு பிறகு கும்பிடாத சாமியே இல்லை வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருக்கும் ஐந்து விரல்கள் அடங்கிய கைகளால் அடுத்தவனுக்கு கை கொடுத்து மகிழ்ச்சியை தெரிவிப்பதை விட ஒற்றை விரலால் ஒரு மனிதனுடைய கண்ணீரை துடையுங்கள் அங்கே முருகன் காட்சி தருவான் என்பதை தான் உங்களிடத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்னையா அழறேனா என் சம்சாரத்தை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன் ஆப்ரேஷன் பண்ணணுன்றாங்க வயிற்றுல ஒரு பிரச்சனை மூணு லட்சம் ரூபாய் கட்டணுன்றாங்க என்கிட்ட கிட்ட உடனே அந்த பிள்ளைகளை எடுத்தாங்க பிளாங்குக்கு செக் புக் எடுத்து ஃபைவ் லேக்ஸ் போட்டு நீ ஆப்ரேஷன் மூணு லட்சத்தை செலவு பண்ணு ரெண்டு லட்சத்தை உங்கள் வாழ்க்கைக்கு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா ஒரு ரிங்டோன் ஒரு தனி மனிதனுடைய துன்பத்தை துடைப்பதற்கு காரணமாக இருக்கிறது என்றால் அது கூட பக்தி பரவசத்தோடு இருந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறப்பை சேர்த்து கொடுக்கும் முருகா என்று ஒருமுறை சொல்லுங்கள் அனைத்து நன்மைகளையும் ஏற்படும் ஒரு பிரம்மாண்டமான விழா பழனியிலே ஊர் திருவிழா நடக்கும் இந்திய சரித்திரத்திலேயே தமிழக வரலாற்றிலேயே முதல் முதலாக உலக திருவிழா நடந்து கொண்டிருக்கிற வைபவம் பழனி பெற்றிருக்கிற பெருமை அன்பானவர்களே வாழ்க்கையில் சில கோவில்களில் பேசினா நமக்கு ஒரு பெரிய சிறப்பு வரும் அந்த பெருமை இன்றைக்கு ராஜ அலங்காரத்திலே காட்சி தந்த முருகப்பெருமானுடைய அழகை நாம் கண்டு ரசித்தோம் ஒரு மூணு மாசத்துக்கு முந்தி நான் திருநள்ளாருக்கு போயிருந்தேன் பத்தாண்டுகளாக நடைபெறாத இருந்த ஒரு பட்டிமன்றத்துக்கு என் தலைமையில் பட்டிமன்றம் நடத்தினாங்க சாயந்தரம் நடந்த பட்டிமன்றத்தில் பேசிட்டு கீழே இறங்குற ஒரு அம்மா வந்து வணக்கம் ஐயா வணக்கம் நாங்க வணக்கம் மானு காலையில சனி பகவானை பார்த்தேன் சாயந்தரம் உங்களை பார்க்கறான் ஏன்னா சில நேரங்களில் நம்ம எதிர்பாராத ஒன்று முருகப்பெருமானுடைய பழனியே வாய்க்கப் ஒரு அற்புதம் அறுபடை வீடுகளையும் இங்கே அருமையாக சித்தரித்து காட்டியிருக்கிற அழகும் மிக அருமை நேரத்தில் ஒரே செய்தியை மட்டும் நான் மையப்படுத்தி விடைபெறுகிறேன் அனைத்து பக்த கோடிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து இந்த ஒரு நிகழ்ச்சி தான் சௌராஷ்டிர மொழியை தன்னுடைய தாய்மொழியாக கொண்ட உலக பாடகர்களெல்லாம் பாராட்டுகிற டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் முருக பக்தனாக மாறி தமிழை கையிலே எடுத்து முருகப்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு தமிழுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதமாக டி எம் சவுந்தரராஜனுடைய பாடல் ஒலிக்காத நாள் இல்லை ஒலிக்காத ஊர் இல்லை ஒலிக்காத உலகம் இல்லை ஆனால் அவர் ஒவ்வொரு கிருத்திகைக்கும் பழனி மலைக்கு வந்து முருகப்பெருமானை வணங்கி தான் போவார் அப்படி ஒரு முறை கிருத்திகை விரதம் முடித்து பழனி மலையிலே தரிசித்து கீழே இறங்கி ஒரு தங்கும் விடுதியிலே வந்து தங்கியிருக்கிறார் அந்த விடுதியிலே பணியாற்றுகிற ஒரு சின்ன பையன் சிறிய பையன் அவருக்கு உபசரணை செய்கிற போது தண்ணீர் கொண்டு வருகிற ஏதோ ஒரு பாட்டை முணுமுணுத்துக் கொண்டே வருவதை உற்று கேட்டார் அப்பொழுது அந்த பாட்டினுடைய முதல் வரி அவருக்கு ஈர்த்தது அப்போ உள்ளம் உருகுதடா முருகா அப்படின்னு அவன் பாட்டை கேட்டு கூப்பிட்டு இந்த பாட்டு உனக்கு எப்படி தெரியும் கேட்டார் அதுல ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா அந்த பாட்டை முணுமுணுத்து பாடியவன் ஒரு இஸ்லாமிய சமயத்தை சார்ந்த பிள்ளை அவன் இந்த பாடலை உள்ளம் உருகுதடா முருகா என்று உச்சரித்து பாடிய பாட்டினுடைய நாதத்தை கேட்ட மாத்திரத்தில் அவனை அருகில் அழைத்து முழு பாடலையும் அவனை பாட வைத்து எழுதி கொண்டார் எழுதி கொண்டு என்ன பண்ணாரு ஊருக்கு போனார் தான் நடிக்க தான் பாடக்கூடிய அடுத்த திரைப்படத்திலே ஒரு பக்தி பாடலாக இதை வெளிப்படுத்த வேண்டும் என்று கருதியவர் உள்ளம் உருகுதடா என்ற வார்த்தையை உள்ளம் உருகுதையான்னு இவரே மாத்தி அதற்குரிய இசையமைத்து அந்த பாடலை பதிவு செய்து அந்த படமும் வெளியிலே வருகிறது மிக பிரமாதமான ஒரு வரவேற்பு அந்த பாடலுக்கு கிடைத்தது அந்த பாடல் ஒலிக்காத திசையே இல்லை அந்த நாளில் பிறகுதான் படிப்படியாக தன்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை முருகப்பெருமான் பழனி ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்தார் என்று அவரே தன்னுடைய பேட்டியிலே சொன்ன செய்தியை நான் இங்கே பதிவு செய்கிறேன் இது நடந்தது ஆனால் அவருக்குள்ளே ஒரு ஒரு மனதிலே சிக்கல் என்னன்னா இந்த பாட்டை இந்த பாட்டை யாரோ ஒருவர் எழுத இந்த பையனுக்கு எப்படி தெரிந்தது என்றெல்லாம் நினைத்து கொண்டிருந்தவர் ஓராண்டு காலமாக அதை தேடி அலைகிறார் கிடைக்கவில்லை ஒரு நாள் இவருக்கு விஜயராஜ் என்கிற ஒரு மனிதர் டி எம் சவுந்தரராஜனை பற்றி ஒரு ஆவணப்படம் தயாரிக்க வேண்டும் என்று இவரிடத்தில் வந்து கேட்கிறார் அந்த தயாரிக்கின்ற ஒரு அழகான வாய்ப்பு தன்னை தேடி வந்ததை நினைத்தவர் ஓராண்டு காலத்துக்கு பிறகு சென்னையிலே தம்பு செட்டி தெருவிலே இருக்கக்கூடிய காளிகாம்பாள் திருக்கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபாடு முடித்து வருகிற போது அப்படியே வலம் வருகிறார் ஒரு சின்ன பிள்ளை அப்படியே அவர் அழைத்துக் கொண்டு வருகிறார் அழைத்துக்கொண்டு பிரகாரத்தில் வருகிற போது அந்த பிரகாரத்தில் உள்ளம் உருகுதடா என்ற பாடல் அங்கே சோற்றில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறார் ஓராண்டு காலமாக இந்த பாடல் யார் எழுதியதென்றெல்லாம் தேடிக்கொண்டிருந்தேனே இன்றைக்கு அந்த ஆவணப்படம் வெளியிலே வருவதற்கு முன்பாக நான் இதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தேன் முருகன் எனக்கு காண கிடைத்து விட்டால் என்று கருதி அந்த பாடலை எழுதியது யார் என்று கீழே எழுதப்பட்டிருக்கிறது ஆண்டவன் பிச்சு என்ற பெயர் அங்கே இருக்கிறது அன்பானவர்களே இந்த ஆண்டவன் பிச்சு யார் என்று தேடிக் கொண்டிருந்தார் டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள் ஒரு காலகட்டத்தில் காஞ்சிபுரத்திற்கு சென்று காஞ்சி மடத்திற்கு வந்தவர் நூறாண்டுகள் இந்த மண்ணிலே வாழ்ந்து மறைந்த மகான் காஞ்சி மகா பெரியவரை சந்திக்கிறார் அவர் மூலமாகத்தான் அந்த அம்மா யார் என்பதை தெரிந்து கொண்டார் மிகப்பெரிய குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்ட அந்த அம்மையார் மரகத அம்மா மரகதவள்ளி என்ற பெயரோடு வாழ்ந்தவர் மாமியாரால் துரத்தப்பட்டவர் எப்ப பார்த்தாலும் அந்த அம்மா முருக பக்தை முருகனை பற்றியே பாடிக்கிட்டு இருப்பார் அந்த ஆண்டியை பற்றி இந்த ஆண்டி பாடிக்கிட்டே இருக்கிறாளான்னு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க செலுகிற ஊர்களெல்லாம் முருகனை துதித்து பாடிய அந்த பெண்மணி ஒரு காலத்தில் மடத்தின் வாசலில் இருந்து பாடிக்கொண்டிருந்த போது பிள்ளைகளெல்லாம் அவர்களை கேலி செய்தார்கள் மகாபெரியவர் சொன்னார் ஏய் ஒண்ணு மண்ணாதீங்கடா அந்த அம்மாவை ஒண்ணும் பண்ணாதீங்கடா அவள் ஆண்டவன் பிச்சி என்று மரகதவள்ளி என்ற பெயரை மாற்றி ஆண்டவன் முருகப்பெருமான் மீது பக்தி கொண்டவள் என்ற அர்த்தத்திலே ஆண்டவன் பிச்சை என்று அவர்தான் பெயர் சூட்டினார் அந்த கல்வெட்டிலும் ஆண்டவன் பிச்சி என்றுதான் அந்த பாட்டுக்கும் கீழே எழுதப்பட்டிருந்தது அப்போ எல்லா சமயத்தையும் கடந்த ஒரு பக்தி முருகப்பெருமானினை வணங்குகிறத கிடைக்கின்ற பக்தி ஒன்று நான் நிறைவு செய்கிறேன் அவர் பிறந்தது விசாக நட்சத்திரம் ஆனால் விரதம் இருப்பது கிருத்திகை நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் ஏன் தெரியுமா தான் பிறந்த நட்சத்திரத்தில் ஆறு பொறிகளாக ஆறு தாமரையிலே பூத்திருந்த போது ஆறு முகங்களை ஒரு முகமாக்கிய கார்த்திகை மகளிர் அறுவருக்கு அந்த பெருமை கிடைக்க வேண்டும் என்று நன்றி உணர்வோடு அந்த தன பிறந்த நாளைக்கு விரதம் இருக்க வேண்டியதை தன்னை காப்பாற்றிய தன்னை வளர்த்த கார்த்திகை மகளிருக்கு கொடுக்கின்ற பெருமிதத்தை இந்த பிரபஞ்சத்திற்கு எடுத்து சொன்னார் முருக பெருமான் என்றால் இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் பெற்றவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தன்னை வழிநடத்துகிற தலைவனுக்கும் நன்றி உடையவனாக இருந்தாலே அது முருகனை வணங்குவதற்கு சமம் என்று சொல்லி முருகப்பெருமான அழகே தன் வாழ்க்கையில பல சிக்கல் இருக்கும் சொல்லி நிறைவு செய்கிறேன் பல பிரச்சனைகள் இருக்கும் ஐந்து ஐந்து புலன் விரல்கள் அடங்கிய கைகளால் அடுத்தவனுக்கு சேகம் கொடுத்து கை கொடுத்து மகிழ்ச்சியை தெரிவிப்பதை விட ஒற்றை விரலால் ஒரு மனிதனுடைய கண்ணீரை துடையுங்கள் அங்கே முருகன் காட்சி தருவான் என்பதை தான் உங்களிடத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் பிறருடைய இன்னும் பார்த்தால் தேனும் தினைமாவுக்கும் தேனுக்கும் தினைக்கும் பெருமை சேர்த்தார் முருகப்பெருமான் என்றால் தமிழ்நாட்டினுடைய பெருமை சிறுதானியங்களுக்குத்தான் இருக்கிற என்ற சிறப்பை அன்றைக்கே கடவுள் உலகத்துக்கு பிரகடனப்படுத்திய பெருமையும் நமக்குள் இருக்கிறது நமக்கு பல பெருமை தெரியல அன்னைக்கு ஒரு அம்மா சொல்லுது வீட்டுக்காரர்கிட்ட ஏங்க நீங்க நூறு வருஷம் வாழணும்னு நினைக்கிறேன் நான் சுமங்கலி விரதம் இருக்கவா வரலட்சுமி விரதம் இருக்கவான்னு நீ எந்த விரதம் இருக்கவானா மௌன விரதம் இரு நான் நூறு வருஷத்துக்கு மேலே வாழ்வேன் மக்கள் இடத்துல இப்படி இருக்குது நானே ஒருத்தனை கேட்டேன் நீ எந்த சாமியிடா கும்பிடுவேன்னு கல்யாணத்துக்கு முன்னாடியா கல்யாணத்துக்கு பின்னாடியான்னு கல்யாணத்துக்கு முன்னாடி எடுறா எந்த சாமியிடான்னு கந்த சாமியை தான் கும்பிடுவேன்னா சரி கல்யாணத்துக்கு பிறகு கும்பிடாத சாமியே இல்லைடான்ண்ணா ஏன்னா நீங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் பிரச்சனைகள் இல்லாத மனிதன் இல்லை ஒன்று எனக்கு நிறைய பேசணும் போல இருக்கிறதுனால எனக்கு நேரம் இல்லை ஒரு துறவி இடத்துல போய் ஒருத்தன் கேட்டான் சுவாமி எனக்கு வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கு நான் என்ன பண்ணுறதுன்னா உடனே என்ன பண்ணார் ஒரு டம்ளர் தண்ணியில் ரெண்டு ஸ்பூன் உப்பை போட்டு இதை குடியினார் அவன் குடிச்சிட்டு அதை அப்படியே துப்பிட்டு என்ன சாமி உப்பு கறிக்குதேன்னா சரி வா அப்படின்னு அவன் ஆழ்ச்சியம் போய் ஒரு குளத்தில் அதே ரெண்டு ஸ்பூன் உப்பை போட்டார் அதிலிருந்து ஒரு டம்ளர் தண்ணியை கொடுத்தாரு இப்போ குடியினார் நல்லா இருக்குது சாமி குடிச்சிட்டான் நல்லா இருக்கேன்னா அப்போ சொன்னார் பிரச்சனைன்றது வரும்டா மனசை நீ டம்ளாரா வச்சிருந்தீனா அது உப்பு கறிக்கிற மாதிரி தான் கறிக்கும் நீ உன் மனச குளமா வச்சு பழகு அது இனிக்கும்டா பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு அதற்கு என்னடா செய்யணும்னா இறைவனுடைய ஒரு வலை வீசி பிடிக்கிறான் மீன ஒரு பெரிய மீன் கேட்டுதான் மீனை பார்த்து அவன் பத்து தடவை வரான் ஆனா உன்னை நான் தினமும் பாக்குறேன் அவன் வலையில அகப்படாம இருக்கிற எப்படின்னு கேட்டுதான் பெரிய மீன் சின்ன மீன் சொல்லிச்சான் அவன் எதிர்பக்கமா தான் வலைய வீசறான் போய் அவன் அவன் கால் பிடிக்க வாய்ப்பே இல்ல பத்தியா என்ற அது கற்பனையாக இருந்தாலும் அதில் இருக்கிற கருத்து என்ன தெரியுமா முருகப்பெருமானுடைய காலடியை மனதிலே நினையுங்கள் எந்த பிரச்சனையும் எந்த நிலையமும் என் அம்மை தாக்காது எங்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய போன்ல என்ன ரிங்டோன் வச்சிருக்கா தெரியுமா பள்ளிக்கட்டு பாட்டு வரியைத்தான் எங்கள் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் ரிங்டோனாக வைத்திருக்கிறார் என்றால் இதே மாதிரி தான் சஷ்டியை நோக்க சரவணபவரான் என்ற டோனை வைத்திருந்த கோயம்புத்தூரிலே ஒரு பெண்மணி ஒரு ஒரு பெண்மணிக்கு வயிற்றில் தீராத பிரச்சனை அட்மிட் செஞ்சுட்டு அவங்க வீட்டுக்காரரு ஆபரேஷனுக்கு பணம் கட்ட முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்த போது ஒரு பெரிய கம்பெனி ஓனருடைய அம்மாவுக்கு உடல்நலம் சரியில்லாம ஸ்ட்ரெச்சரில் வச்சு உள்ள தள்ளிக்கிட்டு போகும்போது அந்த ரிசபஷன்ல உக்கா ஓரமா உட்காந்துங்கிறான் போகும் போதே இவருக்கு போன் வருது அந்த மனிதனுக்கு ரிங்டோன் வச்சிருந்தான் சஷியை நோக்க சரவண பவனார் என்ற ரிங்டோனை வச்சிருந்தான் பிள்ளைகள் அந்த ஸ்ட்ரெச்சரை தள்ளிக்கிட்டு போனது காதலை கேட்டுட்டு போயிட்டு அம்மாவுக்கு நல்லா ஏன் அந்த அம்மா நாற்பது ஆண்டுகளாக சஷ்டி விரதம் இருக்கிறவர்கள் அதனால நல்ல சகுனம்டா அம்மா நல்லாயிடுவாங்க ஆயிடுவாங்க அப்படின்னு உள்ள அழைச்சும் போய் எமர்ஜென்சி வார்டுல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு ஒண்ணுமே பிரச்சனை இல்லைன்னு வெளியில வர்றாங்க அதே நேரத்துல அவனுக்கு ஃபோன் வருது சஷ்டியை நோக்க சரவணபரம் ரிங்டோன் ஓய்ச்ச உடனே அந்த ரெண்டு பேரும் அப்படியே நிறுத்திட்டு யாரையா நீ முருகன் அனுப்புனானா எங்க அம்மா நாற்பது வருஷம் சஷ்டி விரதம் இருக்கிறவங்கயா முருகனே அனுப்பி இருக்கிற மாதிரி இருக்கு அந்த அந்த ரிங்டோனை கேட்ட உடனே எங்கள் அம்மாவுக்கு நல்லா ஆயிட்டுலியா ஒன்றும் பிரச்சனை இல்லையா நீ யார் யா நீ யார்யான்னு கேட்ட போது அவன் கண்ணீர் விட்டான் என்னையா அழறேனா என் சம்சாரத்தை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன் ஆபரேஷன் பண்ணணுன்றாங்க வயிற்றுல ஒரு பிரச்சனை மூணு லட்சம் ரூபாய் கட்டணுன்றாங்க என்கிட்ட இல்லைனா உடனே அந்த பிள்ளைகளை தாங்க செக் புக் எடுத்து ஃபைவ் லேக்ஸ் போட்டு நீ மூணு லட்சத்தை செலவு பண்ணு ரெண்டு வாழ்க்கைக்கு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு துன்பத்தை துடைப்பதற்கு காரணமாக இருக்கிறது என்றால் அது கூட பக்தி பரவசத்தோடு இருந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறப்பை சேர்த்து கொடுக்கும் முருகா என்று ஒருமுறை சொல்லுங்கள் அனைத்து நன்மைகளையும் ஏற்படும் நன்றி வணக்கம்